ஒரு மீன் பீஸ் அப்படி பிக்கணும். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன். ஏய் ஏய், தேங்காய் உடைக்கிறதுக்கு டூல்ஸை பார்த்தீங்கல்ல, அப்படியே மசாலாவில் ஊறின தேங்காய் பாலில் ஊறின மீன் அப்படியே எடுத்து வச்சிருவோம். சேர்த்து எடுக்கச்சில தான் தரமாக இருப்பான். அப்படியே நல்லா அப்படி தடவியாச்சு ஜம்முன்னு. அதான் சின்ன சீலா மீனை வச்சு தேங்காய் பால் ஊற்றி அப்படி கட்டியாக தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். சீலா மீனை நல்லா வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துருவோம். எப்படி இருக்கு பாருங்க சீலா மீன். சீலா மீனில் செதிலே இருக்காது, அதனால் நம்ம பாட்டு நச்சுன்னு குடலை எடுத்துகிட்டு வெட்டி எடுத்துட வேண்டியதான். வெட்டினோன்னே எப்படி ரத்தம் வருது பாருங்க, ஃப்ரெஷ்ஷான சீலா மீன். சீலா மீன் குடல் வெளியே வரவே மாட்டேங்காம பாருங்க. அவ்வளோதான், சீலா மீன் குடல் எடுத்தாச்சு. வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துருவோம் நச்சுன்னு. இங்கே பாருங்க, துண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கா. அப்படி வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துருவோம். ஜம்முன்னு வெட்டியாச்சு. அப்படியே சீலா மீனை பக்குவமாக அப்படியே கழுவி எடுத்துருவோம். ஏய் ஏய், அடிச்சிட்டான்டா. உள்ளவே கழுவிடுவோம். உள்ளவே கழுவுனா தான் சுத்தமான தண்ணி கிடைக்கும். வந்துடாத. வெங்காயத்தை உரிச்சு எடுத்துரும் ஜம்முன்னு. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நச்சுன்னு உரிச்சு எடுத்தோம், அவ்வளோதான். வெங்காயம் வெங்காயம் வரவே மாட்டேக்கான். வாடா வாடா, சூரியன் வேற மறைய போகுது. அதான் பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். சின்ன சின்னதாக இல்லை, ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துருவோம். அவ்வளோதான். அப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு. ஐயோ, அவ்வளோதான். எலுமிச்சம்பழத்தையும் அப்படி நச்சுன்னு வெட்டி எடுத்துருவோம். ஆய், அவ்வளோதான். ஜம்முன்னு இவ்வளோதான். வெட்டுற வேலை இன்றைக்கி ரொம்ப கம்மி. அப்படியே தேங்காவை ஜம்முன்னு உடச்சி திருவி எடுத்துருவோம். கல் கல் ரெடி ஆகிட்டான். இடித்து எடுத்துட வேண்டியதான். தேங்காய் அப்படி நல்லா இடிச்சு அப்படி எடுத்துருவோம். எது அது உடஞ்சிருமோ? தேங்காய் உடையாது.
தேங்காயோட
தேங்காய் உடைக்கிறதுக்கு டூல்ஸை பார்த்தீங்கல்ல, நச்சுன்னு உடச்சி எடுத்துரும். கல்லை வச்சே தேங்காய் உடைப்பு.
நான் சொல்றேன் சரிங்களா?
சொல்ல
அது மேலே வச்சுட்டு ஒரு கம்பு வச்சு ஒரு கீழே வச்சுட்டு கல்லு மேலே ஓங்கி அடிங்க.
அவ்வளோ உடைக்க முடியாது. ஓகே ஓகே, டச்சாச்சுடா. ஏய், எல்லா தண்ணியும் சிந்திட்டான். யாருக்கு தண்ணி வேணும்?
எனக்கு.
ஏய் சிந்தாதிர. ஆ சரி ரைட்டு.
இல்லை எனக்கு
தண்ணி கொஞ்சம் குட்டி. அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த இருக்கப்பா கொஞ்சோண்டு இருக்கு. அவ்வளோதான்.
அப்ப அவனுக்கு கொடுக்கல. பழிச்சிருச்சாம நாய்
இங்கே இருங்க, தேங்காய் நச்சுன்னு உடச்சி எடுத்தாச்சு. நச்சுன்னு திருவுங்களேன் தேங்காய். நல்லா இளம் தேங்காய் திருவ திருவ அப்படியே சம்முன்னு இருக்கான். தேங்காய் கல்லை வச்சு உடச்சனால ஒரு ஷேப்பே இல்லாமல் உடஞ்சிருக்கு. எப்படி உடைச்சா?
மிளகுத்தூள் போட்டுருவோம். மசாலா தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய மிளகுத்தூள் போடுவோம், அப்பதான் சுல்லுன்னு இருப்பான். லைட்டாக உப்பு, மீனுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும். அப்படியே எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு ஊற்றிடுவோம். அதில் நிறைய ஊற்றுங்க எலுமிச்சம்பழம், அப்போ தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருப்பான். அப்படியே எலுமிச்சம்பழம் ஜாரில் உப்பையும் மிளகையும் அப்படியே பிணைஞ்சு எடுத்துருவோம். அப்படியே அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுருவோம். லைட்டாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். அதையும் சேர்த்து அப்படியே பிணைஞ்சிரும். ஜம்முன்னு மசாலா ரெடி ஆகிட்டான். இவ்வளோதான் மசாலா. அப்படியே மீன் தடவிடும் பாருங்க. அப்படியே பேஸ்ட்டு மீனுக்கு அப்படியே பேஸ்ட்டு போட்டு விடுவோம். அப்படியே ஜம்முன்னு அப்படியே பிடிக்கட்டும். இதே மாதிரி எல்லாத்தையும் தடவி எடுத்துரும். நல்லா மசாலா தடவியாச்சு. அடுப்பை பற்ற வச்சுருவோம்.
ரெடி.
நேரம் ஆகிட்டே போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. மீனை பொரிக்கிறதுக்கு தோசைக்கல்ல வச்சுருவோம்.
தோசை
கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். தேங்காய் எண்ணெய்.
தலைக்கு தேய்ப்போம். தலை தேய்க்கிறதுல
சின்ன சின்ன வஞ்சிர மீனை அப்படியே வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்கோமா, அதை அழகாக அப்படியே பொரிச்சு எடுத்துரும். அப்படியே தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறதுல வாசம் எப்படி இருக்குது தெரியுமா? வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, இங்கே உள்ள யாருமே சாப்பிட முடியாது. நீ மட்டும் சாப்பிடலாம். நீ சாப்பிடலாம்ல? ஏன் வெதரமா?
வெதரம்.
அவனும் விரதம் இருக்கானா, யாருமே சாப்பிட முடியாது. ஆ சாப்பிடலாம்.
ஏமாத்திட்டு இருக்கீங்க.
அதானே
வரும்போது எனக்கு காலிஃப்ளவர் கொண்டு வரும்.
காலிஃப்ளவர் செஞ்சு கொண்டு வரேண்ணா.
நம்ம ஒரு நாள் ஆத்துல ஒரு இதுல செஞ்சோமா?
என்ன செஞ்சோம்?
ம்.
என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு நோட்டில் எழுதித்தாங்களே.
கேசரி கேக்கு செய்வோம்.
பேப்பர் கேக்கா? கேசரி கேக்கா?
கேசரி.
மீன் ரொம்ப வேகணும்னா இல்லை, அரை வேக்காடு வந்தாலே போதும். அப்படி நைஸாக எடுத்து வச்சிருவோம். ஆய் வா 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 வா, விழுந்துடாதடா. அந்த போச்சு. அப்படியே அல்வா துண்டு அப்படியே எடுத்து வச்சிருவோம்.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க.
பஞ்சர.
வஞ்சர மீன், சீலா மீன். சென்னை சைடு வஞ்சர மீன், கேரளா சைடு நெய் மீன், சீலா நெய் மீன். துருவி வச்ச தேங்காயில் அப்படியே தண்ணி ஊற்றி பிணைஞ்சி பாலை மட்டும் தனியாக எடுத்துரும். தேங்காய் பால் அப்படி நல்லா அப்படி பிணைஞ்சி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, அப்படியே தேங்காய் பால் மட்டும் தனியாக வருதா, அதுதான் நமக்கு தேவை. மேலே தெரியும் அப்படி.
தேங்காய் பால்.
அவ்வளோதான்.
நாங்க
நல்லா அப்படி இறுக்கி பிணைஞ்சி விட்டுருங்க. இங்கே பாருங்க, தேங்காய் பாலை எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக இடித்து எடுத்துரும்.
சின்ன
இடிக்கிற கல்லை பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும் அது எல்லாமே. அப்படியே பச்சை மிளகாயும் இடிச்சிரும். நல்லா அப்படியே சதைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான். அப்படியே அது கூடயே சேர்த்து மிளகையும் லைட்டாக இடித்து எடுத்துரும். அப்போ தான் நல்லா கார சாரமாக இருக்கும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். மீன் பொரிச்சோம் தெரியுமா, அந்த எண்ணெய் இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அப்படியே ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு அப்படியே நம்ம இடித்து வச்சோம் தெரியுமில, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, நல்ல மிளகு அப்படியே உள்ளே போட்டுருவோம். அப்படியே கிண்டி விடுவோம். தேங்காய் எண்ணெய்க்கும் அப்படியே சின்ன வெங்காயம் அப்படி இடித்து போட்டதுக்கு அப்படியே வாசம் சூப்பராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுருவோம். லைட்டாக மஞ்சப்பொடி. போதும், இது போதும் மஞ்சப்பொடி. இப்படி கிண்டி விட்டுருவோம். இந்த மசாலாலே நம்ம புளிஞ்சு வச்சுருக்கோம் தெரியுமா, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிடும். தேங்காய் பால். ஆஹா, தீ பிடிக்கான தேங்காய் பாலுக்கு அப்படியே மிச்சம் உள்ள தேங்காய் பாலையும் அப்படியே புளிஞ்சு விட்டுருவோம்.
தேங்காய் விழுந்துட்டு.
அவ்வளோதான். பாருங்க, தேங்காய் பாலை ஊற்றினோடனே அப்படியே கலர் அப்படியே மாறுது பார்த்தீங்களா. நம்ம லைட்டாக பொரிச்சு வச்சோம் தெரியுமா, அந்த மீன் அப்படியே உள்ளே வச்சிருவோம். பாருங்க, அப்படி லைட்டாக ஒரு ஆட்டாட்டி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கீழே போய் அப்படியே செட் ஆயிடுவான். அவ்வளோதான்.
நல்லா இருக்கும்.
ஆஹா, வாசம் வேறு லெவலில் இருக்கானே. உடஞ்சிச்சு. அப்படியே நல்லா வேகட்டும்.
தேங்காய் பாலில் செஞ்ச சீலா மீன் தொக்கு அப்படி கட்டியாக பெரட்டல், அப்படி பெரட்டி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருப்பான். அப்படி எல்லா சைடும் படட்டும், திருப்பி வச்சிருவோம். தேங்காய் பால் வந்து அப்படியே மீனில் அப்படியே ஊறணும், அதுதான் டேஸ்ட். இங்கே பாருங்க, தரமான சம்பவம் இன்னைக்கு போங்க. அப்படியே வத்தட்டும். அப்படியே தேங்காய் பால் நல்லா வத்திட்டா சுண்டிட்டு அப்படியே மசாலா எல்லாமே அப்படியே பக்காவாக செட் ஆகிட்டாங்க. அப்படியே மீனோட ஃப்ளேவர் அப்படி ஜம்முன்னு இருக்கு. அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படி கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு நம்ம கஞ்சி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட். என்னம்மா?
தேங்காய் பார்க்காதீங்க, காணாம எங்க.
அப்படியே மசாலாவில் ஊறின தேங்காய் பாலில் ஊறின மீன் அப்படியே எடுத்து வச்சிருவோம். இன்னைக்கு ஒரு புட்டி இருக்குது, இன்னைக்கு வசமான புட்டி இருக்குது பாருங்க. பார்க்க அப்படியே எச்சி ஊறுது. அப்படியே கொஞ்சம் மசாலாவை எடுத்து வைப்போம், தேங்காய் பால் மசாலாவை சேர்த்து எடுக்கிறதுல தான் தரமாக இருப்பான். அப்படியே மேலே போட்டுருவோம். தேங்காய் பால்லாம் அப்படியே வத்திட்டு நல்லா அந்த மீனுக்குள்ளே இறங்கியிருக்கும் எல்லாமே. சாப்பாடை ஊற்றி இதை போட்டு அப்படியே பிணைஞ்சி சாப்பிடுவோம், வேறு லெவலில் இருக்க போகுது. அப்படியே தேங்காய் பாலில் ஊறின மீன், அப்படியே சுண்ட வச்ச மீன், அப்படியே சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் இடித்து போட்டது, அது நல்ல மிளகு இடித்து போட்டது, அதுக்கு முன்னாடி நல்ல மிளகு எலுமிச்சையில் நல்லா ஊற வச்சு பொரிச்சது, அப்படியே அந்த டேஸ்ட்டுக்கு அப்படியே இந்த சோறு பழைய சோறு புளிஞ்சு வச்ச பழைய சோறுக்கு அப்படியே கடற்கரை ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்றதுல வேறு லெவலாக இருக்க போகுது. இங்க பாருங்க, அந்த மசாலாவை எடுத்து இப்படி பிணைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, ஆஹா, இங்கே எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு மீன் பீஸ் அப்படி பிக்கணும். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அதுக்கு மேலே வைக்கணும். அப்படி வச்சு அப்படி உருட்டி, ஆஹா, பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு, வேறு லெவல். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன், வேற ரகம், சரியான டேஸ்ட்டு. ஓ, அது வஞ்சிர மீன் சொல்ல வேணும். ஆஹா, அந்த மீனை வச்சு அப்படி மசாலா பிணையும். இங்கே பாருங்க, பச்சை மிளகா தரமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். தரமான சம்பவம் இன்னைக்கு. ஆஹா, சாயங்கால நேரம் அப்படியே குளிர்ந்த காற்று அடிச்சிட்டு இருக்கா. சூடான மீன் பொரியல், தேங்காய் பால் ஊற்றின பொரியல், செம்ம டேஸ்ட்டு.
கருப்படி இது.
கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.